நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கக்கூடிய இந்த காணொளி முனைவர் பீம்ராவ் ராம்ஜி அம்பேத்கர் அவர்களை பற்றி தாங்க. வாங்க காணொளிக்குள் போகலாம். இந்திய சட்ட அறிஞர், முற்போக்குவாதி, இந்திய சமுதாய மறுமலர்ச்சியாளர். கிபி 1891 ஏப்ரல் 14 பிறந்தார். எங்கே பிறந்தார்? மத்திய பிரதேசத்தில். இவருடைய தந்தை பெயர் ராம்ஜி மாலோஜி சக்பால். இவருடைய தாயார் பெயர் பீம்பாய். இவரது பெற்றோருக்கு இவர் 14வது குழந்தை. இவரது தந்தை மராட்டிய குடும்பத்தை சார்ந்தவர். இந்திய இராணுவத்தில் பணிபுரிந்தவர். மகர் என்ற தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் பிறந்தார். இதனால் இவர் சிறு வயது முதல் அதிக துன்பங்களை சமுதாயத்தில் அனுபவித்தார். பள்ளியில் இவரை தனியே அமர வைத்தது முதல் குடிநீர் பாத்திரத்தை கூட தொட அனுமதிக்காத நிலை வரை இந்த நிலையே பிற்காலத்தில் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுக்க செய்தது எனலாம். 1906இல் 15வது வயதில் ராமாபாய் என்பவரை மணந்தார். இவர் நோய்வாய்ப்பட்டு இறந்தார். அதன் பிறகு இவர் 1948இல் சவிதா என்பவரை மறுமணம் புரிந்தார். இவரது குழந்தையின் பெயர் யஷ்வந்த். அம்பேத்கர் குடும்பத்தில் இவர் மட்டும் 1907இல் படிப்பை முடித்து பிறகு பம்பாய் பல்கலைக்கழகத்தின் கல்லூரியில் சேர்ந்து 1912இல் பொருளாதாரம் மற்றும் அரசியல் அறிவியலில் பட்டம் பெற்றார். பள்ளியில் இவரது பெயர் அம்பே வாதேகர் என்று இவரது தந்தை பதிவு செய்திருந்தார். பிறகு மராத்திய பிராமண ஆசிரியர் கிருஷ்ணாசி கேசவ் பள்ளி பதிவேட்டில் அம்பேத்கர் என்று பெயர் மாற்றினார். 1913இல் நியூயார்க் நகரில் உள்ள கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் பயில வாய்ப்பு கிடைத்தது. இங்கு இவர் தத்துவம், பொருளாதாரம், சமூகவியல், வரலாறு, மானுடவியல் ஆகிய பாடங்களில் முதுகலை பட்டம் பெற்றார். 1916இல் சட்டப்படிப்பில் சேர்ந்தார். 1923இல் சட்ட அமைப்பால் வழக்குரைஞராக ஏற்கப்பட்டார். 1927இல் கொலம்பியாவில் பொருளாதாரத்தில் முனைவர் பட்டம் பெற்றார். இவருடைய சமூக பணிகள்: 1919இல் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக இடஒதுக்கீடு கேட்டு வாதாடினார். தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக கல்வி மற்றும் சமூக பொருளாதார நிலை உயர போராடினார். 1927இல் தீண்டாமைக்கு எதிராக போராடினார். பொது இயக்கங்கள் மற்றும் பொது குடிநீர் ஆதாரங்களை திறக்க போராடினார். 1930இல் லண்டனில் நடைபெற்ற வட்டமேசை மாநாட்டில் கலந்து கொள்ளும் போது என் மக்களுக்கு என்ன நியாயமாக கிடைக்க வேண்டுமோ அதற்காக போராடுவேன் என்று கூறினார். 1935இல் பம்பாய் அரசு சட்டக் கல்லூரி முதல்வராக பணியாற்றினார். 1936இல் சுதந்திர தொழிலாளர் கட்சியை நிறுவினார். 1936இல் சாதி ஒழிப்பு எனும் நூலை வெளியிட்டார். 1947இல் india சுதந்திரம் பெற்ற பிறகு நீதி அமைச்சராக பணியாற்றினார். இந்திய குடியரசின் சட்ட வரைவு குழு தலைவராக நியமிக்கப்பட்டார்.
பெண்களுக்கான சமூக பொருளாதார நிலை உயர வாதிட்டவர் அண்ணல் அம்பேத்கர். பெண்கள் பள்ளி கல்லூரிகளில் பணிபுரிய இட ஒதுக்கீடு அளிக்க வாதாடியவர். சட்டம் உள்ளவரை அம்பேத்கர் புகழ் வாழும். இந்திய சட்ட அறிஞர், முற்போக்குவாதி, இந்திய சமுதாய மறுமலர்ச்சியாளர், பொருளாதார நிபுணர், சமூக சீர்திருத்தவாதி, பேராசிரியர், அரசியல் தலைவர் என பன்முகத்தன்மை கொண்டவர். சட்டத்திற்குள் அவர் என்றும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார் சட்ட மேதையாக. நன்றி, வணக்கம் நண்பர்களே. என்னுடைய காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்று மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.